விவசாயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது பிரச்சனை இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தக்காளி காய்ப்புழு, ஊசி புழுவு பார்க்க போகிறோம். மூணு மெத்தடில் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் ஒரு ச chemical மெத்தட் பார்க்கலாம், அடுத்து வந்து organic மெத்தட் பார்க்கலாம், அடுத்து வந்து ட்ராப்பு, ஸ்டிக்கி ட்ராப்பை வந்து பயன்படுத்தி கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம மொதல் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா organic மெத்தட். அதாவது எல்லோரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஆர்கானிக்கில் வந்து சொல்லுங்கள், நீங்கள் வந்து இயற்கைக்கு எதிரானவர் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நான் தான் வந்து கம்பெனியை ஆரம்பிக்கிற மாதிரியும் கெமிக்கலை நான் தான் தயாரித்து எல்லாரையும் வந்து கொண்டுட்டுக்கிற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்கே பேசுகிறதே வந்து விவசாயிகளுக்கு நிறைய விஷயம் தெரியல, பாவம் கஷ்டப்பட்டுருக்காங்க. சரியான அளவு தெரிஞ்சு அவங்க பயன்படுத்தினாங்களா அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லவே ஆரம்பிச்சது. போட்டது அதுதான் காரணம். கடைசி என்ன ஆகி போச்சுன்னா, விடிகால் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மருந்து குடிச்சுப்புட்டு நீயே சாவு, உன்ன மாதிரி ஆளுனால தான் விவசாயியே வந்து சாவறான் அப்படிலாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த இதுக்காக சொல்கிறதில்ல, விவசாயிங்க சரியான ஒரு பொருளை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நேராக போய் பயன்படுத்திப்பாங்க, அவங்கள லாபம் அடையணும் தான் நம்ம வந்து சொன்னோம். சரியா, நம்ம டாபிக் வரலாம். நம்ம ஏன் அங்கே பேசிட்டு போனால், மொதல் வந்து organic method B T Bacillus thuringiensis இதை எவ்வளோ பயன்படுத்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து அஞ்சு எம்எல் பயன்படுத்தணும். இது கூட நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து பொதுவாக இந்த அக்காரி சைடுக்கும் சேராது, லார்வி சைடுக்கும் சேராது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது, அது வந்து இயற்கையாக இருக்கிறதுனால நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். பூ வர ஸ்டேஜில் வந்து வேப்பெண்ணெய் கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன்னா நமக்கு அந்த அதாவது மலட்டுத்தன்மை ஆகிறது, பூ கொஞ்சம் மலட்டுத்தன்மை ஆகிறது வந்து கொஞ்சம் ஆகும் வேப்பெண்ணெயில். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அந்த பிடி வந்து ஒரு ஃபைவ் எம்எல்லும் இந்த வேப்பெண்ணெய் வந்து ஒரு எம்எல் பயன்படுத்துங்க. ஸ்டார்டிங்லேருந்து பயன்படுத்தணும். வாரம் ஒரு முறை கம்பல்சரி விடாமல் அடிக்கும் பொழுது என்ன கேட்டிங்கன்னா அந்த பிடியோட ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம தக்காளி செடியில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இருந்துகிட்டே இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா அந்த புழுவு வராது நமக்கு, எப்படியுமே நமக்கு வரதில்லை. ரெண்டாவது மெ மெத்தேட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பு, இந்த குளூ ட்ராப்பு, ஸ்டிக்கி ட்ராப். அதாவது ஒரு ஏக்கருக்கு இந்த மாதிரி yellow colour sheet, yellow colour sheet வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடல்ட்டு மாத்துக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்ன பண்ணுன்னா ஒரு குச்சியில் ரெண்டா பக்கம் கம்மை தொடவிட்டு பேப்பரை வந்து என்ன பண்ணால் இந்த கம்மில், இந்த கம் இருக்கு இல்லைங்களா, இந்த கம்மை பயன்படுத்தி இதோடைய இது பேப்பரோட சர்ஃபேஸை தொடவிட்டு அங்கங்கே அப்படியே மாட்ட விட்டுறணும். இது வந்து எல்லோ கலர் வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன பண்ணு காட்டினா அட்ராக்டிவாக இருக்கும். வந்து உட்காரும் பொழுது இதில் மாட்டிட்டு அந்த அடல்ட் மாட்டு செத்துரும். இது வந்து ரெண்டு மெத்தடு. மூணாவது மெத்தடு chemical method. புழுவுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் வந்து மருந்து அடிக்கும் போது அதோடைய செலவினங்கள் ரொம்ப கம்மி. ஆனால் நீங்கள் வந்த ஒட்டி அடிச்சிங்கன்னா பெரிய டோஸுக்கு போகணும், மருந்தோட செலவு அதிகமாக இருக்கும். சிம்பிளாக ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து நம்ம அடிச்சுட்டு வரும்போது எந்த பிரச்சனையும் வரதில்லை. ஆனால் வெயில் காலத்தில் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். சிம்பிளான ஒரு டோஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்டப் ஹைட்ரோகுளோரைடும் கூட வந்து கோரஜன். கார்டப் ஹைட்ரோகுளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா one point five gram, Coragen வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் வந்து பயன்படுத்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். மீண்டும் வந்து ரெண்டாவது டோஸு இப்போ நான் அதை அடிச்சிட்டேன், அடுத்த டோஸ் வந்து இன்னும் வராது, வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா எமாமெக்டின் பென்சோயேட்டு பயன்படுத்தலாம். எமாமெக்டின் பென்சோயேட் வந்து ஒரு கிராமும், நெக்ஸ்ட் டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் டாஸ் வந்து ஒன் எம்எல் போடணும். அதாவது டாஸ் வந்து நாக் அவுட் பாய்சன், பட்டோன்னு செத்துரும். எமாக்டின் மெடிசன் சிஸ்டமேட்டிக் பாய்சனு. அது காய் வந்து அந்த காய் செடி பகுதி முழுக்க முழுக்க என்ன ஆகும் அப்படின்னா விஷத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏறிடும். ஸ்லோ பாய்சனு. இப்போ காய் வந்து டேமேஜ் ஆகிட்டாலும் அந்த புழு வந்து திங்கும் பொழுது அந்த புழு ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு நாள் ஆகும், க்ளீனாக செத்துரும். இப்போ மூணாவது டோஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காய் புழு நல்லா ஹெவியாகவே வந்துருச்சு. ஆனால் இப்போ உடனே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து பண்ணல அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இண்டாஸ் கார்பு இண்டாஸ்கா கார்பு வந்து ஒன் எம்எல் பயன்படுத்துங்க. கூட நாகாஸ்திரா வந்து ஒன் எம்எல் பயன்படுத்துங்க. இதை வந்து மூணாவது டோஸாக பயன்படுத்தியாங்க. நாலாவது டோஸு இப்போ நம்ம மீண்டும் வந்து புழுவை சரியாக பண்ணல, காய் புழு சாவலை, திரும்ப பிரச்சனை மாட்டிட்டு அப்படிங்கும்போது நாலாவது டோஸு ரொம்ப அதிகமான டோஸு டெலிகேட் வந்து ஒன் எம்எல் ப பயன்படுத்துங்க. கூட வந்து நவலோரான் இண்டாஸ்கார்ப் வந்து ஒரு எம்எல் போடுங்க. இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான டோஸு, உடனே கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் அந்த படிப்படியாக பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்கிறதில்ல. இப்போ திடீர்னு வந்து இவ்வளோ காசு கொடுத்து அடிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அங்கே காய் புழு வந்திருக்கும், செடி வந்து நிறையா காயை வந்து அந்த புழு தின்றுக்கிறதுனால செடிகள் எங்கே பாரு வெறும் டேமேஜ் காயாக இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பண்ணும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனை வரதில்ல. இதே மாதிரி ஒவ்வொரு மருந்தும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது இந்த நாலு டோஸும் பயன்படுத்தும் பொழுது பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னதும் நல்லாயிருக்கும், செகண்டும் நல்லாயிருக்கும், தேர்டும் நல்லாயிருக்கும், ஃபோர்த்தும் நல்லாயிருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு என்றைக்குமே போகாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணிட்டு வாங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த அடல்ட்டு மாத் ரக்கப்பூச்சி இந்த மூ நாலு மருந்தும் சேர்த்து அடிக்கும் பொழுது கூட வந்து ஒரு அஸ்தமா ப்ரைடு, அப்படி இல்லைன்னா டைஃபென்தியூரானு இந்த மாதிரி, இல்லை அசிபேட்டு இந்த மாதிரி பயன்படுத்தும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பூச்சி பறக்குது இல்லைங்களா, அந்த அத்துப்பூச்சி வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு இந்த டோஸை பயன்படுத்துங்க, உங்களுக்கு எக்ஸலண்டான கண்ட்ரோல் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இது எல்லாமே வந்து ப்ரிவெண்ட்டாக பண்ணும். வரும் முன்னே செஞ்சும் பொழுது நமக்கு எந்த ஒரு மகசூல் லாஸும் ஆகிறதில்ல. இந்த டோஸை வந்து பயன்படுத்துங்க, பக்கா ரிசல்ட் கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் பூ எதுவுமே உதிராது, பூ வந்து எதுவுமே உதிராது. மருந்து அடிக்கிறது எப்பயுமே இந்த வெயில் காலத்தை பொறுத்த வரையும் சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வெயில் வெயில் டைமில் வந்து காலையில் ஒரு காலையிலே ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் சார், அடிச்சிடலாம் சார்னா கண்டிப்பாக அடிக்க முடியாது. கரெக்டாக பத்து மணிக்கு அடிச்சு முடிப்பீங்க. பத்து மணிக்கு அடிச்சு முடிக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் அந்த உச்சி வெயில்ன்றது ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா இந்த கெமிக்கலோட விஷம் அதிகமாகி பவர் அதிகமாகி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா டோஸ் டபுள் டோஸ் மாதிரி ஆகிடும். அப்போ பூலாம் உதிர்றதுக்கு நாமளே வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி. இப்போ வெயிலில் நம்ம வந்து ஒரு மிளகா பொடியை போட்டுவிட்டு நம்ம வெயிலில் தெரிஞ்சோன்னு அப்படி எரிச்சல் இருக்கும். அந்த மாதிரி கிராப்புக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட மன அழுத்தம் மாதிரி வந்துடும். அப்படி வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா செடியை வந்து சரியாக தண்ணி எடுத்துக்கிறதில்ல, ஒளிச்சேர்க்கை பண்ணிக்கிறதில்ல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இந்த டோஸை பயன்படுத்துங்க, சூப்பராக இருக்கும். மீண்டும் விவசாயம் சம்பந்தமான இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தக்காளி விவசாயிங்க இந்த புழுனால யாரும் சிரமப்படக்கூடாது. அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நன்றி.